அடியவர்கள் காதலன், அடியவர்கள் காவலன், சோழீஸ்வரநாதன் தேரேறி
அந்த காலத்தில் இருந்த சிவலிங்கம் நினைக்கிறேன், இது அப்படி தான் நினைக்கிறேன். இது
இவனே காமனை எரித்திட்ட சோமனும் இவனே பண்ணோடு பரதமும்.
ஆலயம் ராஜேந்திர சோழனால் பதினோராம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட பொழுதிலும்.
வணக்கம் தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, சதுர்வேத மங்களபுரத்தில் நிற்கிறேன். அதாவது உங்களுக்கு அது இந்த பேர் தெரியுமோ தெரியல, இப்போ அநேகமாக பேராரன்னு சொல்கிறாங்க. அதாவது kanthale, கந்தளாயெலாம் நிற்கிறேன். kanthale ஒரு தமிழ் பிரதேசத்தில் நிற்கிறேன். நம்ம சிவன் கோயிலுக்கு வந்திருக்கேன். அந்த சிவன் கோயிலோட பேர் என்னென்னா சோழேஸ்வரம். சோழேஸ் சோழேஸ்வரம் என்ற சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். அது கிறிஸ்துக்கு பின் ப பதினோராம் நூற்றாண்டில் நம்ம சோழர்களால் அமைக்கப்பட்ட ஒரு சிவனாலயம் தான் இந்த சோழேஸ்வரம். அந்த சோழேஸ்வரம் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறேன். இப்போ தான் அந்த கிட்டடிலாம் தொல்பொருள் ஆராய்ச்சியின் போது பல சிதைவடைந்த கல்வெட்டுக்கள், அதாவது பல சிதைவடைந்த லிங்கங்கள் போன்றவற்றை கண்டெடுத்திருக்கின்றாங்க. திரு உலகத்திலே தெரியல, திருகோணமலையிலேயே ஒரு சிதைவ அவங்க தொல்பொருள் ஆராய்ச்சியோட காணப்படுற ஒரே ஒரு சிவன் கோயில் இந்த கோயில் தான். அந்த கோயில் தான் வந்திருக்கிறேன். அதாவது இது இன்றைக்கு தான் இந்த கோயிலில் முதல் முதலாக ஒரு ரத உற்சவம் நடக்குது. பல இடப்பாடு மத்தியில் இப்போ தான் அந்த கோயிலை புனரமைத்து புனரமைத்திருக்காங்க. இப்போ தான் ரத உற்சவம் நடக்குது. அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கிறேன். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் அந்த கோயிலை பாருங்கள். நம்ம சோழகால கோயில் அது. நம்ம கோணேஸ்வர கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் பல சம்பந்தம் இருக்குது. அதாவது வெள்ளையர்கள் நம்ம கோணேஸ்வர கோயில் அடிக்கும் போது இந்த கோயிலையும் ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. அப்படி பல பல புராணங்கள் பேசுகிற ஒரு கோயில் தான் இந்த சோழேஸ்வர கோயில். அந்த சோழேஸ்வரம் கோயில் தான் நான் இப்போ வந்திருக்கிறேன். இதில் இவங்களோட கதைச்சு அந்த கோயிலோட வரலாறையும் எடுத்துகிட்டு அப்படியே இந்த கோயிலோட ரத உற்சவத்தையும் பார்ப்போம். வாங்க கோயிலுக்குள்ளே போவோம், சோழேஸ்வரத்துக்குள்ளே போவோம் வாங்க.
ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகுலோ துங்க ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குலகன் ஆனந்த சித்தன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட கந்தளாய் பதிமேவு பேராறு நாமாங்கித இனிய வரத அடியவர்கள் காதலன் அடியவர்கள் காவலன் சோழீஸ்வரநாதன் தேரேறி.
திருவடியை தொட்டதென்று எண்ணி தொட்டதோ திருவடியை தொட்டதென்று எண்ணி தொட்டதோ கைகள் கொட்டி தலைமேனி துள்ள கால்கள் கட்டி சொல்ல கரியானை சொல்லி ஆடுங்கடி. கைகள் கொட்டி தலைமேனி துள்ள கால்கள் கட்டி சொல்ல கரியானை சொல்லி ஆடுங்கடி.
திருவடியை தொட்ட சென்ற என்னை தொட்டதோ தோடுடைய கவியங்கள் நாட்டவனின் இறைவன் திருவடியை தொட்ட சென்ற என்னை தொட்டதோ சீருடைய பெருமாள் சதுர்வேதி மங்களநாதன் பார்வை பட்டதும் எங்கள் பாவம் விட்டதோ. சீருடைய பெருமாள் சதுர்வேதி மங்களநாதன் பார்வை பட்டதும் எங்கள் பாவம் விட்டதோ. கோடி சரணெனும் நாமத்தால் தமிழ் kanthale மண் ஆண்டவனை ஆழ்ந்த வேதியர் வேதத்தால் போற்றி மகிழ்ந்தருள் செய்தவனை கோடீஸ்வரனும் நாமத்தால் தமிழ் kanthale மண்ணை ஆண்டவனை வாழ்ந்த வேதியர் வேதத்தால் போற்றி மகிழ்ந்தருள் செய்தவனை ஆடி துணி கிழக்கில் அமைந்த தென்கையிலை நாயகனை வாழியன பாடியாடுங்கடி வாழ்த்தியே கோலாடுங்கடி. ஆடி சுழி கிழக்கில் அமைந்த தென்கையிலை நாயகனை வாழியன பாடியாடுங்கடி வாழியன பாடி.
கொஞ்சம் வாகனம்.
புடிங்க வீடியோ. ஹலோ காய்ஸ், வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில் எல்லாரும் இந்த அண்ணாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நம்ம ஆள் தான் புடிங்களே, இந்த நம்ம ஆள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன என்ன பண்ண போறீங்க தம்பி?
சப்ஸ்கிரைப்
எங்க விற்கிது சாப்பாடா? இனிக்கு இனிக்குமா?
இல்ல புளிக்கும்.
புளிக்கும். ரோரா.
ஆடலாமடி ஆடலாமடி சம்புகம் போடி ஆடுங்கள். நான் வேதமோதி அலை வந்து மோதும் கோமலை அழகன். நான் வேதமோதி அலை வந்து மோதும் கோமலை அழகன். பாலுண்ட மைந்த பாலகன் என்று பாடிய எங்கள் பதிகம். பாலுண்ட மைந்த பாலகன் என்று பாடிய எங்கள் பதிகம்.
ஆனந்த தாண்டவம் ஆடிடும் ஈசன் அடியவர் கருளிடும் தில்லையின் வாசன். ஆனந்த தாண்டவம் ஆடிடும் ஈசன் அடியவர் கருளிடும் தில்லையின் வாசன். மானொரு கை கொண்டு மழுவொரு கை கொண்டு கூத்தாடும் வேசன் சிவகாமி நேசன் சிவகாமி நேசன். மானொரு கை கொண்டு மழுவொரு கை கொண்டு கூத்தாடும் வேசன் சிவகாமி நேசன் சிவகாமி நேசன். ஆனந்த தாண்டவம் ஆடிடும் ஈசன் அடியவர் கருளிடும் தில்லையின் வாசன். மானொரு கை கொண்டு மழுவொரு கை கொண்டு கூத்தாடும் வேசன் சிவகாமி நேசன். தன்னன்ன தானன்ன தானா தன தானன தானன தானா. தன்னன்ன தானன்ன தானா தன தானன தானன தானா. தானன தனதந்த தானன தனதந்த தனதந்த தானா தனதந்த தானா தனதந்த தானா. அரவத்தை எங்கத்தில் அஞ்சாமல் அணிவான் அடங்காத காளியை ஆட்டத்தில் வெல்வான். அரவத்தை அங்கத்தில் அஞ்சாமல் அணிவான் அடங்காத காளியை ஆட்டத்தில் வெல்வான். திங்களை கங்கையை ஜடை தன்னில் வைத்து சிவகாமி மங்கையை இடப்புறம் வைத்தான். திங்களை கங்கையை ஜடை தன்னில் வைத்து சிவகாமி மங்கையை இடப்புறம் வைத்தான். அரவத்தை அங்கத்தில் அஞ்சாமல் அணிவான்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
ரவிராஜன்.
ரவிராஜன். நீங்கள் இந்த கோயிலில் காலங்காலமாக இருக்கீங்களா அண்ணா?
நான் ஒரு முப்பது வருடமாக செயல்பட்டு கொண்டிருக்கேன்.
முப்பது வருடங்களா இருக்கு அண்ணா. இது அந்த கிறிஸ்துக்கு பின் பத்தாம் நூற்றாண்டு கால சோழ கால கோயில்னு சொல்கிறாங்க, அது என்ன மாதிரி என்ன எனக்கு?
ஆம், இது உண்மையிலே வந்து பதினோராம் நூற்றாண்டில் இலங்கையை ஆட்சி செய்த சோழ மன்னர்களால் ஒருவனாகிய ராஜேந்திர சோழனால் அமைக்கப்பட்ட ஆலயம்.
பதினாறாம் நூற்றாண்டு. ஆஹாஹா.
அவர்கள ஆட்சி இலங்கையில் ஒரு எழுபத்தைந்து வருடங்கள் நீடித்தது.
ம்
அந்த காலத்தில் இந்த ஆலயம் மிக பிரசித்தமான ஒரு ஆலயமாக திகழ்ந்ததாக கூறப்படுகின்றது.
ம்
இந்த ஆலயம் மாத்திரமில்லை, திருகோணமலை மாவட்டத்தில் சோழ மன்னர்கள் பல சிவாலயங்களை அமைத்திருந்த போதிலும் காலப்போக்கில் இந்த பிரதேசங்களில் ஏற்படுத்தப்பட்ட குடியேற்றங்கள் காரணமாக அந்த ஆலயங்கள் எல்லாம் உருமறைப்பு செய்யப்பட்ட பொழுதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் இந்த பேராறு கிராமத்தில் குடியேற்றப்பட்ட பேராறு ஓ இந்த பேராறு கிராமத்தில் குடியேற்றப்பட்ட மக்கள் அடர்ந்த காட்டுக்கு மத்தியில் இந்த ஆலயத்தை கண்டெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் இருந்து படிப்படியாக நிர்மாணம் செய்து பூசித்து வருகிறார்கள்.
ம் இது என்னென்ன கிராமம்? பேராறு.
அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் இந்த ஆலயம் வந்து ஒரு ஓலைக்கொட்டிலாக தான் காணப்பட்டது.
ம்
பிற்காலத்தில் இந்த ஆலயம் தகர கொட்டிலாகவும் காணப்பட்டு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சிவாகம முறைப்படி இந்த ஆலயம் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் கண்டிருக்கின்றது.
ம்
இந்த ஆலயம் ராஜேந்திர சோழனால் பதினோராம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட பொழுதிலும் இலங்கையை கைப்பற்றிய போர்த்துகீச மன்னர்கள், ஆக்கிரமிப்பாளர்கள் திருகோணமலை கோணேஸ்வரர் ஆலயத்தை இடித்த அதே சமகாலத்தில் இந்த ஆலயத்தையும் அழித்ததாக வரலாறுகள் கூறுகின்றன.
ஆஹா
அதன் பிறகு இந்த ஆலயம் காடு மண்டி தேடுவாரற்று போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு குடியேற்றப்பட்ட மக்கள் தான் மீண்டும் இதை கண்டெடுத்து தற்பொழுது இந்த நிலைமைக்கு இந்த ஆலயம் கொண்டு வரப்பட்டிருக்கு.
ஓகே, நம்ம வரலாற்று சிறப்புமிக்க சோழீஸ்வரர் நம்ம சிவண்ட ரத உற்சவம் வேறு மாதிரி நல்ல விவசாயம் முடி நடைபெற்றது. அதாவது அவங்களோட இந்த கோயிலில் முதலாவது ரத உற்சவம். அடுத்த முறை வருங்காலத்தில் அவங்க சித்திரத்தேரில் நம்ம சோழேஸ்வரர் வருவார்னு நினைக்கிறேன். ஓகே, பாய் பாய். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். விடைபெற்று செல்கின்றேன். நான் உங்கள் Vasanthan Krish. பாய்.